மறுபிறவி இருக்கா இல்லையா, அதை எப்படி நான் உணர்றதுன்னு ஒரு கேள்வி. இப்ப ரெண்டாவது கேள்வி வந்து அவர்கள் செய்ய வேண்டியது நானே செய்கிறேன், அது எனக்கு கடுப்பா இருக்கு. இந்த முதல் கேள்விக்கு ரொம்ப சிம்பிளான ஆன்சர், இருக்கா இல்லையான்னு உணர்றது. இந்த கண்ணில் பாக்குறது இல்லை, கண்ணில் பார்த்தாதான் உணர முடியும் அப்படின்னா எப்படி உணர்றது? நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ புரிஞ்சுக்கிறதுக்கு அது சூப்பரா சிம்பிளா ஒரு ஐடியா சொல்லப்பட்டது. ஒரே வீட்டில் இரண்டு குழந்தைகள் பிறக்கிறார்கள். அந்த வீட்டுல யாருக்குமே இல்லாத ஒரு பழக்க வழக்கம், யாருக்குமே இல்லாத ஒரு கேரக்டர் ஒரு குழந்தைகிட்ட வந்து நிக்குதுன்னா அது எங்க இருந்து வந்தது? இப்போ வீட்டுல எல்லாருமே நான் வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க. ஆனா அந்த வீட்டுல அந்த பிறந்த குழந்தைங்க நான்வெஜ் முதல்ல இருந்தே பிடிக்கல. அப்ப அதுக்கு அது சாப்பிடக்கூடாதுன்னு உள்ள வந்து யார் சொல்றது? சப்கான்சியஸ் சொல்லுது. அப்ப எங்க இருந்து வந்தது? இங்க இருந்து தான் வந்தது அப்படின்னா இவங்க வந்து முதல்ல இருந்து அதை ஃபீட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உள்ள போயிருக்கணுமே. இப்ப டிஃப்ரெண்ட் கேரக்டர் ஒண்ணு வருது. எல்லாரும் கஞ்சனா இருப்பாங்க, அவன் தாராளமா இருப்பான். இல்ல எல்லாரும் தாராளமா இருப்பாங்க, அவன் கஞ்சனா இருப்பான். இப்ப டிஃப்ரெண்டா ஒரு கேரக்டர்ல ஒருத்தன் எவால்வ் ஆகுனா ஒரே அட்மாஸ்பியர்ல இருக்கும்போது அப்படின்னா அப்போ அட்மாஸ்பியரையும் தாண்டி ஏதோ ஒண்ணு அவனுக்குள்ள இருக்கு. அந்த ஒண்ணு எங்க இருந்து வந்தது அப்படின்னு யோசிக்கும் போது அதை முன்ஜென்மம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இப்ப கண்ணில் போய் பார்க்கணும்னா இப்ப நாங்க டைம் மிஷின் வச்சு உள்ள முன்ஜென்மையில கொண்டு போய் பார்க்க முடியும். இதை புரிஞ்சுக்கிறணும். சரி, அது புரியலன்னா விட்டுருங்க. ஒண்ணும் இல்லை, நீங்க இருக்கிறீங்க, பத்து வயசுல நீங்க இருந்தீங்க, இருபது வயசுல நீங்க இருக்கிறீங்க, முப்பது வயசுல நீங்க இருக்கிறீங்க, இப்ப இருக்கிறீங்க, அடுத்து அறுபதுல இருப்பீங்க, எழுபதுல இருப்பீங்க. அப்ப பத்து வயசுல இருந்த நீங்கள் இருபது வயசு வரும்போது அதுவே ஒரு மறுஜென்மம் தான். ஏன்னா பத்து வயசுல இருந்த உடல் இல்லை, பத்து வயசுல இருந்த மனம் இல்லை, பத்து வயசுல இருந்த புத்தி இல்லை, பத்து வயசுல இருந்த சூழல் இல்லை. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாவது வயசுல நீங்க அத்தை வீட்டுல இருக்கிறீங்க. சூழல் எல்லாமே மாறி இருக்கு, உடம்பு மாறி இருக்கு, மனம் மாறி இருக்கு, புத்தி மாறி இருக்கு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? எப்பா அதுவும் நான் தான், அந்த பத்து வயசுல இருந்த இப்ப இருக்கிறதையும் நான் தான் அப்படிங்க. எதை வச்சு நான் தாங்கிறீங்க? அதுதான் அந்த உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அந்த சப்கான்சியஸ், அந்த உங்களுடைய ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களை மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி மோல்டு பண்ணி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கைட் பண்ணி அது தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி அது நான் தாங்கிறேங்க. அப்ப பத்து வயசுல இருந்ததுதான்ப்பா இப்ப நாற்பது வயசுல இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அப்ப சம்பந்தமே இல்லாத ஒண்ணு இருக்கு, ஆனா அதுதான் இது அப்படின்னு சொல்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அப்படின்னா நீங்க மறுஜென்மத்தையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இங்க மனம் புத்தி இதெல்லாம் வந்து சப்டைல் ஃபார்ம்.
ஸோ அது வந்து எனர்ஜியில இருக்குது, அது சாஃப்ட்வேர் மாதிரி. இப்போ நம்ம வந்து ஒரு மொபைல் இருக்கு, ஒரு மொபைல் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் புதுசாக ஒரு மொபைல் வாங்கி டக்குன்னு வந்து நம்ம ஏற்கனவே ப வச்சதை நம்ம மெயில்ல இருந்து டவுன்லோட் பண்ணோம்னா நம்ம கான்டாக்ட்ஸ் வந்துடும், நம்ம ஏற்கனவே வாட்ஸ்அப் இருந்த விண்டோ வந்துடும், நம்ம ஏற்கனவே என்னென்னலாம் எந்த லெவல்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தோமோ அதெல்லாம் அப்படியே வந்து உட்காந்துரும். அப்போ அது அழிக்க முடியாதது, ஏன்னா அது வந்து பொருளா இல்லை சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது. அதே மாதிரிதான் இந்த மனமும் புத்தியும் வேற ஒரு உடலை எடுக்கும்போது அது அப்படியே அங்க வந்து உட்காந்துட்டு அப்படியே தொடருது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப பத்துல இருந்து நாற்பது அப்படியே போயிடுச்சு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இது புரிந்து கொள்ளும் போது என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இப்போ இன்னைக்கு இதுல என்ன பெரிய பிரச்சனைன்னா, பத்து வயசுல நீங்க பண்ணினதை இருபத்தஞ்சு வயசுல நீங்க அனுபவிக்க வேண்டியது வரும். இப்போ நம்மளே சொல்லுவாங்க, நல்லா படிச்சு அப்ப பத்து வயசுல இருபது வயசு வரைக்கும் சூப்பரா படிச்சான்னா அதுக்கப்புறம் நாற்பது வயசுல நல்ல படிப்பு, நல்ல பதவி, நல்ல உயர்வுல உட்காந்து உட்காந்துருப்பான். காரணம் என்னன்னா, அந்த இருபது இருபது வருஷம் அவன் படிச்சான். இல்லை நான் இருபது வயசு வரைக்கும் நான் படிக்கவே மாட்டேன், ஊர் சுத்திட்டே இருப்பேன் அப்படின்னா அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த ஒரு ஒரு அந்தஸ்து, பொருளாதாரம் அதுல எல்லாம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். இப்போ இந்த கஷ்டத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் பத்து டு இருபது இருந்தார். இதை தான் வந்து முன்ஜென்மம் சொல்றான். நீங்க இதையே எடுத்துக்கோங்க. அப்ப முன் ஜென்மத்தில் அவர் அசால்ட்டா இருந்தாரு, அதனால இப்ப கஷ்டப்படுறான். அப்ப இருபது வயசுல அவன் பண்ண அந்த இதுக்கு நாற்பது வயசுல அறுவடை பண்றான் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வர்றான். அப்ப இது வந்து என்ன தெரியுது, என்ன புரிஞ்சுக்கலாம், இதை இப்ப நான் தெரியணும், தெரிஞ்சு என்ன பண்ண போறோம்? அப்ப இன்று செய்வது, இப்ப நான் வந்து வந்து நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இப்ப நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா யாரும் பார்க்கல மாட்டல அப்படின்னா நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு தவறா நினைக்க கூடாது. தவறு என்று ஒன்று வந்தால் அதற்குண்டான விளைவை இப்போதோ, இப்போது இல்லைன்னா ஃபியூச்சர்லயோ இல்ல அடுத்த ஜென்மத்திலேயோ நீ அனுபவித்தே ஆக வேண்டும், தப்பிக்க முடியாது. அதுதான் அதோட கான்செப்ட். அப்போ நீ நல்லது பண்ணு, இன்னைக்கு நான் தவறு பண்ணி தப்பிச்சுட்டேன் அப்படின்னா அது தப்பித்தது ஆகாது, அது பதிவுல போய் இருந்து அதற்குண்டான விளைவை உனக்கு வந்து கொடுக்கும். ஆதலால் நீ வந்து நல்ல விதமாக சந்தோஷமாக நல்ல விஷயத்தை பண்ணினால், இப்போ இன்னொன்று இருக்கும், நல்ல விஷயத்த ஒருத்தன் பண்றான், பண்ண உடனே அவனுக்கு வந்து தவறா புரிந்து கொண்டு அவனுக்கு வந்து அவமரியாதை கிடைச்சிருது, அவனுக்கு லாஸ் ஆயிடுது, அவனை எல்லாரும் திட்டிடுறாங்க. அப்ப நல்லது நம்ம பண்ணி நமக்கு என்ன பிரயோஜனம்? அப்ப நம்ம கெட்டது பண்ணணும்னு போகக்கூடாது. நீ பண்ண நல்லதுக்கு கண்டிப்பா ஃபியூச்சர்ல ரிவார்டு இருக்கு. அப்ப நீ பண்ணும் நல்லதை கைவிட்டு விடுவாது. கெட்டது பண்ணிட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னா தப்பிக்க முடியாதுப்பா. அப்ப இதுல இருந்து என்ன இருக்கு? நல்ல விதமாக விருப்பம் வெறுப்பு இல்லாம அன்புல நீ இருந்தால் நீ கஷ்டப்பட மாட்டாய். அப்படி நீ குறுக்குல இன்னைக்கு தப்பிக்கிறத வச்சுக்கிட்டு நீ வந்து எடை போட்டு தப்பா ஒரு குறுக்கு வழியில எல்லாம் போனேன்னா பின்னாளில் கஷ்டப்படுவாய் அப்படிங்கிறத உணர்த்துறதாக இந்த மறுபிறவி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். புரியுதா? இது ஃபர்ஸ்ட் கேள்வி. ரெண்டாவது கேள்வி அவர் சூப்பரா சொல்லிட்டா, சொல்ல சொல்ல அவங்க பண்ணிட்டே இருக்காங்க, நான் பண்ணேன்னா அப்ப நமக்கு இறைவன், சூரியன், பஞ்சபூதங்கள், சூரியன் ஒளி கொடுத்து கொண்டே இருக்கிறது, காற்று எண்ணூத்தி நாலு மணி நேரம் நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம். ஆயிரத்தி எட்டு தப்பு பண்றோம், நம்ம வந்து எவ்வளவோ கோவப்படுறோம், கிரிமினலா சிந்திக்கிறோம். ஆனாலும் அது தான் வேலையை வந்து நானே பண்ணணும் இவங்களுக்கு இப்படிலாம் இருக்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கல. அது தன் இயல்புல அதுவா இயங்கிட்டு இருக்கு, நம்மளை பத்தி கவலைப்படாம. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம இயல்பு நம்மளா பண்ணிட்டு போவோம், முடியுது பண்றோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இதே லா ஆஃப் கர்மால நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் செய்த நீங்க நல்லது பண்ணீங்கன்னா அது வந்து இப்ப இல்லைனாலும் ஃபியூச்சர்ல ரிட்டர்ன் ஆக போகுது. உங்களுக்கு தான் நீங்க பண்ணிக்கிறீங்க, எதுவுமே வந்து வீண் போகிறது இல்லையா? அப்ப இதுல எதுக்கு சோர்வடையணும்? ஸோ இப்போ கடவுளின் கருணையை நினைக்கும் போது அதுல ஒரு பர்சன்டேஜ் கருணை நம்ம இருந்தா நம்ம வந்து ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம், இவங்களுக்கு எல்லாம் பண்ணலாமா அப்படின்னு சூரியனும் காற்று நிலமும் நீரும் யோசிச்சா நமக்கு என்னைக்கு? ஸோ அது வந்து அந்த அளவுக்கு லவ்ல ஒரு பர்சன்டேஜ் நம்ம இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ரெண்டாவது, பண்ணுவது நமக்கு தான் திரும்ப போகுது. ஏதோ அவங்களுக்கு நான் பண்ணிட்டேன் அப்படின்னு ரொம்ப வேண்டாம். உங்க பேர்ல நீங்க டெபாசிட் பண்றீங்க பேங்க்ல, ஐயோ நான் பேங்க்ல டெபாசிட் போடுறேனே, அம்மா உனக்கு தான்மா போட்டுக்கிறேன், உன் அக்கௌண்ட்ல தான்மா போட்டுக்கிறேன், திருப்பி உனக்கு தான்மா வரப்போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா பண்ண வேண்டியது பண்ணிட்டு ரிலாக்ஸா சந்தோஷமா இருந்துக்கலாம். புரியுதா?